வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது புத்தியா அறிவா வீரமா சிறுகதையின் இரண்டாம் பகுதி. ஹரிதாஸ் மத்தியோகி சந்திரகலா தம்பதியருக்கு ராமதேவா என்ற மகனும் சந்திரவதி என்ற மகளும் இருந்தனர். பேரழகியான சந்திரவதி மனப்பருவம் அடைந்தவுடன் அவளுக்கு ஏற்ற துணையை பெற்றோர்கள் தேட ஆரம்பித்தார்கள். இனி கதைக்குள் செல்வோம்.
ஒரு முறை அரசு உடன்படிக்கை ஒன்றில் கையொப்பமிட அண்டை நாடான மால்வாவிற்கு சென்றார் ஹரிதாஸ். அங்கே அவருக்கு எல்லா உதவியையும் செய்தான் அர்ஜுன் என்ற அழகான வாலிபன். அவனுடைய நடத்தை, புத்திசாலித்தனம் அவரை கவர்ந்தது. வந்த வேலை முடிந்தவுடன் புறப்படுறதுக்கு முன்னாடி அர்ஜுன் தயங்கியபடியே ஹரிதாசிடம் வந்தான். உங்கள் மகள் பேரழகி என்று கேள்விப்பட்டிருக்கிறேன், உங்கள் மகளை மனம் புரிய ஆசைப்படுகிறேன் அப்படின்னு சொன்னான். ஹரிதாசுக்கும் அவனை பிடித்திருந்ததால், நீ அறிவாளியா, தைரியசாலியா, புத்திசாலியா என்று கேட்டார். அர்ஜுன் உடனே நான் புத்திசாலி என்றான். புத்திசாலி அப்படிங்கிறத நிரூபிக்க முடியுமா என்று கேட்டார் ஹரிதாஸ். நிச்சயமாக என்று சொல்லி சென்ற அர்ஜுன் அடுத்த நாள் ஒரு பறக்கும் தேருடன் வந்தான். இந்த தேர் நான் உருவாக்கியது, என் கூட வாங்க, நான் உங்களுக்கு இந்த நாட்டை வானத்திலிருந்து காண்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். வானத்திலிருந்து மாட மாளிகைகளையும் நதிகள் காடுகளையும் பார்க்க மிகவும் ரம்யமாக இருந்தது. நீ உண்மையிலேயே புத்திசாலி என்று ஒத்துக்கொள்கிறேன். இன்றிலிருந்து பத்து நாட்களில் முழு நிலவு வரும். அன்று என்னுடைய மாளிகைக்கு வா, நான் என் மகளை மணமுடித்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார் ஹரிதாஸ். அதே நாளில் ராமதேவா அவனுடைய நண்பன் சஞ்சீவ் என்பவனுடன் காட்டிற்கு வேட்டையாட சென்றான். சஞ்சீவ் ராமதேவாவிடம், நான் உன் சகோதரியை மனம் புரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்றான். என் சகோதரி அவள் வாழ்க்கை துணை அறிவாளி அல்லது மாவீரன் அல்லது புத்திசாலியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாள் என்றான். ராமதேவா, உனக்கு தெரியும் என்னுடைய வீரத்தை பற்றி என்றான் சஞ்சீவ். அப்போது மிக பெரிய சிங்கம் ஒன்று பயங்கரமாக கர்ஜித்துக் கொண்டு திறந்த வாயுடன் அவர்கள் மீது பாய்ந்தது. சிங்கத்தை பார்த்து ராமதேவா பயந்து ஓட சஞ்சீவ் சிங்கத்தின் திறந்த வாயை குறிவைத்து அம்பை செலுத்தினான். சிங்கம் பெருத்த கர்ஜனையுடன் மடிந்தது. ராமதேவாவிற்கு மிக்க மகிழ்ச்சி. தன் தங்கைக்கு ஏற்ற மாவீரனை கண்டுபிடித்து விட்டேன் என்று சஞ்சீவ், நீ என் தங்கைக்கு பொருத்தமானவன், வருகின்ற பௌர்ணமி அன்று எங்கள் வீட்டிற்கு வா, என் தங்கையை உனக்கு மணமுடித்து வைக்கிறேன் என்று சொன்னான். அதே நாளில் மற்றும் ஒரு இளைஞன் சந்திரகலாவை அணுகி பெண் கேட்டான். நீ அறிவாளியா, தைரியசாலியா, புத்திசாலியா என்று கேட்டாள் சந்திரகலா. நான் அறிவாளி என்றான் அந்த வாலிபன் விதுரன். அப்படி என்றால் என் கேள்விக்கு பதில் சொல் என்றாள் சந்திரகலா.
எல்லா சொல்லுக்கும் எளிதில் விளக்கம் அளிக்க முடியும். ஆனால் இந்த சொல்லுக்கு விளக்கம் அளிப்பது கடினம். அது என்ன சொல் என்று கேட்டாள் சந்திரகலா. கடவுள் என்றான் விதுரன். கடவுள் ஒருவரா அல்லது பலர் உண்டா என்று கேட்டாள். கடவுள் ஒருவர்தான், ஆனால் பல கடவுள்கள் என்றும் சொல்லலாம் என்றான். எப்படி பல கடவுள்கள் என்றாள் சந்திரகலா. உலகில் எத்தனை மனிதர்கள் உள்ளாரோ அத்தனை கடவுளரும் உண்டு என்றான் விதுரன். விதுரன் அறிவாளி என்பதை ஒத்துக்கொண்ட சந்திரகலா பௌர்ணமி அன்று மாளிகைக்கு வரும்படியும் அன்று மகளை மணம் செய்து வைப்பதாகவும் கூறினாள். முழு நிலவு வந்தது. சந்திரவதியை கரம் பிடிக்க அர்ஜுன், சஞ்சீவ், விதுரன் மூவரும் ஹரிதாஸ் மாளிகைக்கு சென்றனர். சந்திரவதி விரும்பிய குணாதிசயங்கள் மூவரிடமும் இருந்தன. யாருக்கு அவளை மணம் செய்து கொடுப்பது என்று குழம்பினார் ஹரிதாஸ். அப்போது நந்தவனத்தில் தோழியருடன் நடந்து கொண்டிருந்த சந்திரவதியை ஒரு அரக்கன் கவர்ந்து சென்று விட்டதாக செய்தி வந்தது. என்ன செய்வது என்று திகைத்துக் கொண்டிருந்த போது அறிவாளியான விதுரன் யோசித்து பார்த்தால், அரக்கன் தொலைதூரம் தள்ளி மலை மேலே உள்ள கோட்டையில் சந்திரவதியை சிறை வைத்திருக்க வேண்டும் என்றான். கவலை வேண்டாம், என்னுடைய புத்தி கூர்மை கொண்டு என்னால் பறக்கும் தேர் உருவாக்க முடியும். அதில் சந்திரவதியை சிறை வைத்திருக்கும் கோட்டைக்கு நான் உங்களை கூட்டிச் செல்கிறேன் என்றான் புத்திசாலியான அர்ஜுன். அரக்கனிடம் சண்டையிட்டு சந்திரவதியை அவனிடமிருந்து காப்பாற்றுவேன் என்றான் தைரியசாலி சஞ்சீவ். சொன்னது போலவே அர்ஜுன் பறக்கும் தேரில் அரக்கன் இருப்பிடம் செல்ல சஞ்சீவ் அரக்கனின் உருவம் கண்டு பயப்படாமல் அவனுடன் சண்டையிட்டு மலையிலிருந்து தள்ளி கொன்றான். இப்போது மூவரும் தங்களுடைய திறமையால் சந்திரவதி காப்பாற்றப்பட்டதால் அவளை மணந்து கொள்ளும் தகுதி தங்களுக்கே என்று வாதிட்டார்கள். முடிவை எடுக்க வேண்டியது சந்திரவதி என்றார் ஹரிதாஸ். சந்திரவதி சொன்னாள், அறிவாளி அரக்கன் இருக்குமிடத்தை கண்டறிந்து சொன்னான். அந்த இடத்தை அடைவதற்கு உதவினான் புத்திசாலி. இரண்டு செயலும் பாராட்டத்தக்க செயல் என்றாலும் இவற்றில் அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கவில்லை. ஆனால் தைரியசாலி அரக்கனுடன் சண்டை போட்டால் உயிரிழக்க நேரிடும் என்பது தெரிந்தும் அதை பற்றிய கவலை இல்லாமல் அரக்கனுடன் போரிட்டான். ஆகவே மூவரில் நான் மாவீரன் சஞ்சீவை மணப்பதே சரியான முடிவாக இருக்கும் என்றாள்.
பெற்றோர்களும் சந்திரவதியின் முடிவை ஏற்றுக்கொண்டு சஞ்சீவுக்கே மணமுடித்து வைத்தனர்.
நன்றி, வணக்கம்.